பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும் கூடி நின்று வரவேற்ற நிகழ்வானது தமிழர்களை நெகிழ்ச்சி அடைய செய்திருக்கு. பெரும்பான்மை தமிழ் சமுதாயங்களை பிளவுபடுத்திய குளிர்காய்ந்த கும்பலுக்கு வயிற்றுல நெருப்ப பத்த வச்சிருக்கு. அடித்தட்டு மக்களின் உரிமைக்காக, பெரும்பான்மை சமுதாயத்தின் ஒற்றுமைக்காக பாடுபட்ட பெருமகனார் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டு நம்ம எல்லாம் விட்டு அவர் பிரிந்து ஓர் ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கிறார். முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வில் பங்கு பெறுவதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய மனைவி பொற்கொடி அவர்களுடைய அழைப்பை ஏற்று நினைவேந்தல் நிகழ்வுக்கு வந்திருந்தாங்க. வர வழிநெடுக்க பாட்டாளி மக்கள் கட்சியினர் வரவேற்பு அளிக்கிறாங்க. தங்கள் கட்சியினுடைய தலைவரை தங்கள் கட்சியினர் வரவேற்பது என்பது ஒரு இயல்பான ஒரு விஷயம் கூட தான். ஆனால் கூட்ட அரங்க நெருங்கக்கூடிய வேளையில் சாலையில் அன்புமணி ராமதாஸ் அவர்களை வருவதை அறிந்து அவருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மிக முக்கிய நிர்வாகிகளும் தொண்டர்களும் குவிந்து நின்று வரவேற்ற நிகழ்வானது ஒரு நம்பிக்கையை தமிழர்களுக்கிடையே விதைச்சிருக்கு. தற்சமய அரசியல் தலைவர்கள்ல ஒரு ஆளுமைமிக்க ஒரு அரசியல் தலைவராக, தமிழனுடைய மாண்பையும் தமிழனுடைய ஆட்சி திறமையும் மீட்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவராக, திராவிட கூட்டத்திற்கு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய அரசியல் தலைவராக அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அவருடைய திறமையை தமிழ்நாடு அல்ல, இந்திய தேசம் அல்ல, உலக நாடுகளை உச்சி முகர்ந்து பாராட்டி இருக்கு. அப்பேற்பட்ட ஒரு பெருமகனார் ஒரு மாற்றத்திற்கான ஒரு தலைவராக வர வேண்டும் என்பதை அத்தனை தமிழ் சமுதாயங்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு சான்றாகத்தான் இந்த நிகழ்வானது அமைஞ்சிருக்கு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிர்வாகிகள் அன்புமணி ராமதாஸ் அவர்களை வரவேற்றாங்க. அதன் பின்பாக பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய நிர்வாகிகள், அதன் பின்பாக புதிதாக திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவருடைய மனைவி ஆரம்பித்திருக்கக்கூடிய கட்சியினுடைய நிர்வாகிகள் அத்தனை பேரும் உள்ளன்போடு அன்புமணி ராமதாஸ் அவர்களை வரவேற்றிருந்தாங்க. மேடையில் முழங்கிய பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அத்தனை அநியாயங்களையும் கண்டித்து குரல் எழுப்பிவிட்டு, இதற்கு என்னோடு உறுதுணையாக இருந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இப்போது நம்மிடையே இல்லையே என்கின்ற ஆதங்கத்தையும் வெளிப்படுத்தி, இங்கே ஒரு மாற்றத்திற்கான அரசியலை முன்னிறுத்த வேண்டிய அவசியத்தை குறித்தும் பேசியிருந்தார். இந்த நிகழ்வானது தமிழக அரசியல் வட்டாரத்துல மிக முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாக கவனம் இருந்திருக்கு.